வடசென்னையை சேர்ந்த இந்த மீனவ பெண்கள் குடிப்பதற்கு ஒரு பாட்டில் தண்ணீர், ஒரு பனை ஓலை பையை எடுத்துக்கொண்டு தினமும் காலையில் வெறும் காலில் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் நடந்து மீன் பிடிக்கும் இந்த இடத்தை அடைகின்றனர். ஆனால் கடந்த பத்து ஆண்டுகளில் இவர்கள் பயணிக்கும் இந்த நிலப்பரப்பில் அதீத மாற்றங்கள் நிகழ்ந்திருப்பதாக கூறுகிறார் ரூபாவதி.
இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி நல்லாதாம்மா இருந்தது இந்த ஆறெல்லாம். இப்போ தான் ரொம்ப மோசமாயிடுச்சு. எங்கள் பொழப்பெல்லாம் போச்சு.
தென்னிந்திய மாநிலங்கள் வழியாக சுமார் நூற்றி முப்பத்தி ஆறு கிலோமீட்டர் பாய்ந்து மூன்றாயிரத்தி எழுநூறு சதுர கிலோமீட்டர் ஆற்றுப்படுகை கொண்ட கொசஸ்தலையாறு ஆற்றைத்தான் ரூபாவதி குறிப்பிடுகிறார்.
என்ன கிடைக்குதா?
தண்ணியில் தடி பார்க்க சொல்கிறேன்.
கிடைச்சாலும் கிடைக்கா காட்டியே வே வேறு வழி கிடையாது. இதில் தான் உக்காந்துங்கன்ட்டு போகணும்.
பூண்டி நீர்த்தேக்கத்தின் வழியாக பாயும் இந்த ஆற்று நீர் திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள இவர்களின் கிராமமான சங்கினிமேட்டை கடந்துதான் வங்காள விரிகுடாவை அடைகிறது. பல்வேறு மீன் வகைகளை கைகளில் பிடிக்கும் தனித்துவமான திறனுக்கு சொந்தக்காரர்களாகவே இந்த பெண்கள் அடையாளப்படுத்தப்படுகின்றனர்.
இப்படி தண்ணி அடிச்சோம்னா எறா கீழே இருக்கிற எறா வந்து அப்படியே படுத்துக்கும். படுத்துக்கிச்சேன்னா அந்த எறா வந்து நாங்கள் பிடிச்சி போட்டுப்போம்.
இந்த வேப்பர் ஃபுல்லாக பிடிச்சின்னு வரும் இறா. இப்போ வந்து சும்மா போட்டி ஆட்டிக்கின்னு தான் போகிறோம். இந்த மூணு வருஷமாக இவ்வளோ இறா தான் கிடைக்குது. இனிமேட்டு இறாலாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
எவ்வளோ மாறிடுச்சும்மா இடம், எவ்வளோ மாறிடுச்சு.
ஏதோ இந்த இடத்த வந்து நாங்கள் விடக்கூடாது.
முன்பு Ennore மணலி பகுதி அதன் வளமான பல்லுயிர் சூழலுக்கு பிரபலமான இடமாக இருந்தது. ஆனால் இன்று பெட்ரோ கெமிக்கல் மற்றும் நிலக்கரி சார்ந்த தொழிற்சாலைகளை இங்கு நிறுவ தமிழக அரசு அனுமதி வழங்கிய பின்னர் அது தன் அடையாளத்தை இழந்துவிட்டது. தற்போது இங்கு மாசுபாட்டை உண்டாக்கும் தொண்ணூறுக்கும் அதிகமான தொழிற்சாலைகள் இயங்கி வருகின்றன.
அழகான.
குறிப்பாக வடசென்னை அனல் மின் நிலையத்திலிருந்து வெளியாகும் சாம்பல் கழிவுகள் நீர்நிலைகளில் கலக்கின்றன. இது சட்டவிரோதமானது என்ற போதிலும் தொடர்ச்சியாக வெளியேற்றப்படும் இந்த கழிவால் ஆயிரம் ஏக்கர் அளவிலான நீர்நிலைகள் இன்று சாம்பல் குளங்களாக மாறியுள்ளன. இந்த சட்டவிரோத சம்பவம் எப்படி நடக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள மத்திய மற்றும் மாநில அரசுகளின் மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தை தொடர்பு கொண்டு பேச முயன்றோம். ஆனால் அவர்கள் பதிலளிக்க மறுத்துவிட்டனர். ஆகவே இது தொடர்பாக ஆய்வுகள் மேற்கொண்டு வரும் எழுத்தாளரும் ஆய்வாளருமான நித்யானந்த் ஜெயராமனிடம் பேசினோம்.
The fly ash that has been taken from this power plant through pipelines has leaked all the time and has again destroyed about one thousand acres of river, the backwater that so many communities depend on.
இந்த மின் நிலையத்திலிருந்து குழாய்களில் வெளியேற்றப்படும் சாம்பலானது எல்லா நேரங்களிலும் கசிந்து இங்குள்ள ஆறு மற்றும் பல சமூகங்கள் நம்பியுள்ள நீர்பிடிப்பு பகுதிகளை அழித்து வருகிறது.
Now, this entire supply chain of devastation is invisible to the people who are doing this.
கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு இந்த குழாய்களை மாற்ற உத்தரவிட்டது சென்னை உயர்நீதிமன்றம். இதே உத்தரவு இரண்டாயிரத்து பதினேழு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுகளிலும் பிறப்பிக்கப்பட்டது. இருப்பினும் இன்றளவிலும் எந்த மாற்றமும் நிகழவில்லை. இதனால் கடந்த பல ஆண்டுகளாக தொடர்ச்சியாக வெளியேறும் சாம்பலால் ஒட்டுமொத்த நீர்நிலைகளும் அதனை நம்பியுள்ள உயிரினங்களின் நிலையும் கேள்விக்குள்ளாக்கப்பட்டு சபிக்கப்பட்ட இடமாகவே Ennore மாறியிருக்கிறது.
இந்த சாம்பல் கழிவுகளால் இறாலின் வாழ்விடம் எப்படி பாதிக்கப்பட்டுள்ளது என விவரிக்கிறார் ரூபாவதி.
அந்த மணல் தரையில அழகாக இந்த காலில் அழகாக பறிச்சுக்கின்னு பத்துன்னு இருக்கும். இப்போ இந்த சேருன்றதுனால இதுக்கு பிடிப்பு வரல, அழகாக தண்ணி மேலேயே மேய்ஞ்சின்னு போயிடுது. இப்போ இந்த இறா வந்து அதுக்கு முன்னால் நிறைய கிடைக்கும். இப்போ இந்த ஒரு இறா கிடைக்கிறது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது.
சாம்பல் கழிவுகளால் ஆறு, சதுப்பு நிலம், விவசாய நிலங்கள், உப்பளங்கள் என அனைத்து இயற்கை பரப்புகளின் நிலை மோசமடைந்துள்ளன. இதை மேலும் சிக்கலாக்கும் வகையில் இந்த மின் உற்பத்தி நிலையத்திலிருந்து வெளியேற்றப்படும் சூடான தண்ணீர் ஆற்றில் கலக்கப்படுவதாக குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது. இதனால் நீரில் உள்ள உயிரினங்களுக்கு பாதிப்பும் ஏற்படுகிறது.
வெயில் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த தண்ணி ஹீட்டு வந்து எங்களுக்கு உடம்புக்கு ஒத்துழைப்பு கொடுக்கல. அப்படியே உடம்பே ஒரு மாதிரி அது மயக்கமாக இது கண்ணில் தண்ணி விட்டு மேட்டுக்கு போனால் கண்ணெல்லாம் இருட்டாயிடுது. அப்போ எங்கள் உடம்பே தாங்கலை, அந்த எறா மீனெல்லாம் செத்து போகுது.
மீன்பிடிப்பு பகுதியில் கிட்டத்தட்ட பாதி நாளை கழித்த பின்னரும் அவர்களின் ஓலைப்பைகள் காலியாகவே உள்ளன. வெறும் கையாக செல்லக்கூடாது என்பதற்காக இந்த மட்டிகளை சேமிக்கிறார்கள்.
இது வந்து ஒரு டைம்ல எங்களுக்கு சாப்பாடு போடுது.
இவர்களைப் போல நகரமயமாக்கல் காரணமாக பலர் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். சென்னையை தாண்டி சுமார் ஐம்பது கிலோமீட்டர் தூரத்தில் வசிக்கும் மக்களும் வெப்பமயமாதல், நிலத்தடி நீர் பாதிப்பு போன்ற பிரச்சனைகளை சந்திக்கின்றனர். அதில் ஆண்டுதோறும் தலைப்புச் செய்தியாகும் ஒரு பிரச்சனை சென்னை வெள்ளம்.
We have increased the built-up area and reduced the capacity of the rivers to carry floodwaters. Ennore has been subject to more than three thousand acres has been taken over for industrial development, and the river's ability to store the floodwater and then release it slowly through the small river mouth has been compromised because you have affected the storage capacity.
எண்ணூரில் மட்டும் கிட்டத்தட்ட மூவாயிரம் ஏக்கர் நிலம் தொழில் வளர்ச்சிக்காக கையகப்படுத்தப்பட்டுள்ளது. இதன் காரணமாக வெள்ள நீரை சேமிக்கும் ஆற்றின் திறன் பாதிக்கப்படுவதால் சென்னையில் அடிக்கடி வெள்ளப்பெருக்கு ஏற்படுகிறது.
வீடு திரும்பிய ரூபாவதிக்கு இந்த மட்டிகளை சுத்தம் செய்ய இரண்டு மணி நேரம் எடுத்துக்கொள்கிறது. ஆனால் இத்தனை முயற்சிகள் மேற்கொண்ட பின்னரும் இதிலிருந்து அவர்களுக்கு எந்த லாபமும் கிடைக்கப் போவதில்லை.
ரெண்டு மூணு மணிக்கு உக்காந்து அந்த மட்டி உடைக்கிறதுக்கு. இப்போ அந்த மட்டி உடச்சி தான் இப்போ ரெண்டு பேருக்கு ரெண்டு கிளாஸை ஐம்பது ரூபா ஒரு கிளாஸுன்னு ரெண்டு பேருக்கு ரெண்டு கிளாஸ் கொடுத்தேன். இப்போ அந்த நூறுரூபா வாங்கித்தான் எங்கள் அம்மா கிட்ட கொடுத்து கடைக்கு அனுப்பிச்சிக்கிற அரிசி வாங்கின்னு வர சொல்லி.
அதேபோல் ஜோதி பிடித்த குறைந்த அளவிலான இறாலை வைத்துக்கொண்டு விற்பனை எதுவும் செய்ய முடியாது. எனவே அதை வைத்து வீட்டில் இரவு உணவை தயார் செய்கிறார். வருமானம் ஏதுமில்லாததால் கடன்களை கட்ட முடியாமல் மன அழுத்தத்திற்கு உள்ளாவதாக கூறுகிறார்.
அவங்க வந்து வட்டி வந்து ஏற்றிக்கினே இருக்கிறதுனால அது வந்து திரும்பி கொடுக்குற அளவுக்கு கூட எங்களுக்கு எங்களால் முடியாது. மறுபடியும் நம்மளால் கொடுக்க முடியலையே சம்பாரிச்சுன்ட்டு ஒரு வருத்தம் இருக்கும்.
அதே வேளையில் தனித்துவமான இந்த மீன்பிடிப்பு முறையை பின்பற்றும் கடைசி தலைமுறையாக இந்த பெண்கள் இருக்கிறார்கள். அதன் பின் இந்த நிலப்பரப்பை யார் பாதுகாப்பார்கள் என்பதும் கேள்விக்குறிதான். சில சமூக ஆர்வலர்கள் இந்த நிலப்பரப்பை பாதுகாக்க வேண்டி நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துள்ளனர். அது மட்டுமின்றி இதை பாதுகாக்க உள்ளூர் மக்களுக்கு பயிற்சி அளிக்கின்றனர்.
Remediating the wetland will mean that the life of the wetland comes back to it.
இந்த நீர்நிலையை சரி செய்தால் இதற்கு தொடர்புடைய சதுப்பு நிலத்தை மீட்டெடுக்க முடியும். இதனால் பொருளாதார ரீதியில் இதை நம்பியுள்ள வீடுகளின் நிலைமை மாறும்.
And if that happens, there will be money in every household inside that that On the river.
உலகம் முழுவதிலும் நாட்டின் வளர்ச்சி எனும் பெயரில் கொண்டு வரும் திட்டங்களால் சுற்றுச்சூழலை சார்ந்திருக்கும் இவர்களை போன்றவர்கள் பெரும் பாதிப்பை சந்திக்கின்றனர். எல்லோருக்குமான ஆட்சி என சொல்லும் அரசுகளும் கூட நாட்டின் வளர்ச்சிக்கு இவர்களை போன்ற விளிம்பு நிலை மக்களை தான் பலியாக்குகின்றனர். ஆனால் எந்த வகையிலும் இந்த சூழல் மாற்றத்துக்கு காரணமாகாத இவர்கள் ஏன் பாதிப்பை சந்திக்க வேண்டும் எனும் கேள்வி இல்லாமல் இல்லை.